ஹாய் உறவுகளே, இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, நார்மலா நாங்க இப்போ ஒரு காலேஜ் போற கேர்ள்ஸ் தான் இருந்தோம். ஒரு 1 மந்த் கிட்ட இல்லையாடி? 1 மந்த் கிட்ட அப்படிதான் இருந்துச்சு.
அதாவது ஒன் மந்த்ல ஃபர்ஸ்ட் 1 to 15 வரைக்கும்.
ஆமா, அந்த 15 வரைக்கும் எப்படின்னா காலேஜ் போக வர வீட்டுக்கு வந்து உட்காந்து எங்க சீரியலை பார்க்க அப்படியே போயிட்டு இருந்துச்சு. பட் இந்த செகண்ட் ஆஃப் இருக்குல்ல, மந்தோட செகண்ட் ஆஃப், அதுல வந்து ஒரு டைட்டான ஒரு ஷெட்யூல். ஸோ அந்த டைட் ஷெட்யூலை எப்படி நாங்க மேனேஜ் பண்றோம், எப்படி எங்களோட டிராவல் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோல எங்க கூட சேர்ந்து பார்க்கலாம். Let's
Let's go.
9 o'clock அங்க போறோம், 10 o'clock இங்க போறோம், 11 o'clock அங்கங்க போறோம், 12 o'clock இங்கங்க வரோம், 4 o'clock எங்கெங்கே போறோம்.
அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஷெட்யூல் எங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
ஆமா,
ஸோ அது வந்து இப்போ இவங்க ஒரு சைடு டிராவல் பண்ண போறாங்க, நான் ஒரு சைடு டிராவல் பண்ண போறோம், ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு நாள் மீட் பண்ண போறோம்.
அவ்வளவுதான்.
இந்த மாதிரி ஒரு ஷெட்யூல் அமைஞ்சிருக்கு.
ஆமா,
ஸோ அது எப்படி இருக்கும் எங்களோட டிராவலிங் அண்ட் நாங்க பிரிஞ்சிருக்கிற டைம்ல நாங்க எப்படி இருப்போம் அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம்.
நீங்க இப்போ பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன், வீடே துணியா கிடக்குது. ஏன்னா இப்ப அவ தனியா போகணும், நான் தனியா போகணும், அவ ரெண்டு பேருக்கும் துணி தனித்தனியா எடுத்து வைக்கணும். ஸோ பட் ஒரே மாதிரி துணி தான் எடுத்து வைக்கணும். ஏன்னா நான் கேரளா போறதுக்கு எனக்கு ஒரே மாதிரி தான் துணி வேணும், இங்க தமிழ்நாடு போறதுக்கு எனக்கு மட்டும் துணி வேணும், சென்னை போறதுக்கு. ஸோ அதனால தனித்தனியா எடுத்து வச்சுட்டு இருக்கோம். சரி, ஓகே.
எடுத்து வைக்க ஆரம்பிக்கலாம்.
ஆக்சுவலி என்கிட்ட வந்து ஒரு 3 கண்டினியூட்டி காஸ்டியூம், 7 ஃப்ரெஷ் ட்ரெஸ் எடுத்துட்டு வர சொல்லியிருக்காங்க. மொத்தம் எத்தனை ட்ரெஸ்? 10 ட்ரெஸ். அந்த 10 ட்ரெஸ் நான் வந்து என் பேக்ல அடக்கணும். சொன்னாலுமா உள்ளம் துள்ளுமா. ஆக்சுவலி இப்படி வந்து பாட்டு கேட்டுட்டே வேலை செய்ய தான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இங்கிருந்து போக கிளம்பிரும். ஸோ வந்து இந்த மாதிரி எல்லாம் பாட்டு கேட்டுட்டு வேலை செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. என்னோட ஜஸ்ட் ரெக்கமெண்ட். நான் வந்து மேக்ஸிமம் எங்கேயாவது வெளியே போறேன்னா கண்டிப்பாக பாட்டு கேட்டுட்டு அந்த மாதிரி தான் வேலை செய்வேன். Because அதிகமாக ஒர்க் லோட் இருக்கும்போது பாட்டு கேட்டால் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். டேப்பர் மீ
Excuse me. யாரு? Sorry for the disturbance.
கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். சாரி, இங்கே இன்ட்ராக்ட் பண்ணிட்டாங்க. என்ன பண்ணுறீங்க?
நான் வந்து ஒரு சைடு மாடர்ன் ட்ரெஸ்ஸஸ், இன்னொரு சைடு சுடிதார்ஸ்.
ம்
ஏன்னா வந்து இந்த தடவை ஃபர்ஸ்ட் டே ஷெட்யூலுங்கிறதுனால எந்த காஸ்டியூம்ஸ் இருக்கும்னு சொல்ல முடியாது.
ம் ம்
ஸோ நீங்கள் எல்லாம் எடுத்துட்டு வாங்க, நெக்ஸ்ட் டைம் நம்ம என்னென்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னதுனால நான் எல்லாத்தையும் இப்போ சுடிதார்ஸ் தனியாக, மாடர்ன் ட்ரெஸ் தனியாக நம்ம ரெண்டு பேத்துக்கு சேர்த்த மாதிரி எடுத்து வச்சுட்டு இருக்கேன்.
டூயிங் சமையல். நாங்கெல்லாம் வெளியே போறோம்னா இந்த அக்கா சமைச்சு கொடுத்தாதான் வெளியவே கிளம்புவோம். I am Vadacurry Marthandam, son of Vadacurry Marthandam.
நான் சமைக்க ஆரம்பிச்சான்னா எல்லார் வாயிலும் எச்சுதான் ஊறும்.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
இல்ல இல்ல, நல்ல குக்கு. ஓகே,
மணி 8 ஆச்சு.
மணி 8 ஆச்சு. எனக்கு 9:30க்கு வண்டி. என்ன பண்ண போறோமா? சரி, just let count. C, let's count. வாயெல்லாம் வளருது எனக்கு.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
இந்த இருக்கு உங்க சீட்டு.
தெரியுது, நீ மூடு.
Let's count. Come. 1 2 3 4 5 6 7 8 9 10. Successfully 10 dress எடுத்து வச்சுட்டோம். அவ்வளோதான். இனி இது இல்லாம நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு, அது எல்லாத்தையும் தூக்கி பண்ணோம், இதுல வைக்கணும்.
அப்சல்யூட்லி.
சரி, நீங்க அப்படி உங்க ஐட்டத்தை காட்டுங்க, பயங்கரமா இருக்காச்சாங்க.
ஆமா, இங்க பாருங்க எப்படி குமிஞ்சு கிடக்குன்னு.
நான் அப்படியே
நார்மலா ஒரு சீரியலுக்கு போறோம் அப்படின்னா வெறுமனே ஒரு பேண்ட் ஷாலு ட்ரெஸ்ஸுக்கு தகுந்த மாதிரி அப்படி மட்டும் எடுத்து வச்சா பத்தாது. அதாவது 10 நாளா ஷூட் போறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஆக்சசரிஸ் எடுத்து வைக்கணும், வளைய எல்லாமே எடுத்துக்கணும், செருப்பு முத கொண்டு எடுத்துக்கணும்,
போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
செருப்பு முத கொண்டு எடுத்துக்கணும். பாத்தீங்களா, நான் எடுத்து வச்சிருக்கேன். அதனால இப்போ இதெல்லாம் இது ஃபுல்லாமே வந்து எனக்கு இந்த நெக்லஸ் செயின் அதெல்லாம் இருக்குல்ல அதெல்லாம் வச்சிருக்கேன். தென் இது ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன், டிரான்ஸ்பரண்டா இருக்கனால வளையல்ஸ் நிறைய பேங்கிள்ஸ் இருக்கு. இந்த பாக்ஸ் ஃபுல்லாவே வந்து கம்மல். ஒருத்தருக்கா இவ்வளோன்னா சத்தியமா கிடையாது, ரெண்டு பேருக்கும் சேர்த்து தான் இது இவ்வளவு பெரிய டப்பாவா மாறுது. ஸோ அதனால அது. தென் இது வந்து கேட்ச் கிளிப்ஸ், உள்ள வந்து நிறைய குட்டி குட்டி கேட்ச் கிளிப்ஸ் வச்சிருக்கேன். தென் இது வந்து வாட்ச், இது ஃபுல்லா ஒரு கொஞ்சம் வாட்ச் தான் இருக்கு. இனிமேல் தான் பர்ச்சேஸ் பண்ணலாம்னு ஒரு ஐடியா இருக்கு. தென் இது வந்து செருப்பு, இது ஒரு ஜோடி தான் இப்போதைக்கு ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன், ஒரு ஜோடி வரல. ஸோ நான் வந்து பனிவிழும் மலரும் ஷூட் போறேன்னா நான் இதை எடுத்துட்டு போவேன். ஒரு ஒரு செட்டா இருக்கிறதெல்லாம் நான் எடுத்துட்டு போவேன். இது வந்து பிளாக் கலர் செப்பலா, இந்த பிளாக் கலர் செப்பல் ரெண்டு என்ன இருக்குங்க, இதையும் நான் வந்து எடுத்து இப்படி வச்சிருவேன். எங்க வைக்கிறதுன்னு தெரியல, மேனேஜ் பண்ணி வச்சுக்க வேண்டியதான். இதுக்குள்ள நான் ரெண்டு சாக்ஸும் வச்சிருக்கேன். கீழே இருந்துச்சுல அந்த பெருசா, அது ரெண்டு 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 செட்டு ஷூ, ரெண்டு ரெண்டு செட்டு ஷூ, ஒருத்தருக்கு ரெண்டு செட்டு ஷூ அப்படின்னா பாத்துக்கோங்க, 4 ஷூ இருக்குது என் பேக்ல. ஃபைன், அடைக்கிடுவேன்னு நினைக்கிறேன். எல்லாமே வந்து பேக்ல வச்சாச்சு, நீ எல்லாத்தையும் பூட்டினா மட்டும் வேலை முடிஞ்சது. இப்போ இதை நான் பூட்டுறேன், அடங்கிரும், அடக்கிடுவேன் பாருங்க. அவ்வளவுதான். இந்த முன்னாடி வந்து ஒரு சின்ன கேப் இருக்குல்ல, இந்த சின்ன கேப்ல அதுலயும் பொருள் வச்சிருவேன், ஷாம்பு சோப்பு அதெல்லாம். இடம் தான் பண்ணிக்கிறேன். சரி, கஷ்டப்பட்டு உள்ள நுழைச்சிடலாம், சிம்பிள், அவ்வளவுதான். இப்போ வந்து என்ன பண்ண போறோம்னா, இன்னும் நம்ம துணி எடுத்து வைக்க போறோம்.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
இத்தனை துணி எடுத்து வச்சிட்டியே, இன்னுமா துணி எடுத்து வைக்க போற அப்படிதானே கேட்குறீங்க. ஆக்சுவலாக நான் இது ஃபுல்லாகவே வந்து இப்போ வந்து கிராண்டான காஸ்டியூம்ஸ் எடுத்து வைக்க போறேன். எதுக்காகனா மேபி இந்த 10 டேஸ் ஃபுல்லாமே நாங்கள் கேரளாவில் தான் இருக்க போகிறோம். ஸோ எனக்கு இடையில வந்து மறுபடியும் பனிவிழும் மலரும் ஷூட் கூப்பிட்டாலும் கூப்பிடலாம். ஸோ அந்த டைமில் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் கிராண்டான காஸ்டியூம்ஸ் தான் தேவைப்படும் அந்த சீனுக்கு. ஸோ நாங்கள் வந்து ஒரு ப்ரீ பிளான்டாகவே நாங்கள் இந்த இதில் வந்து என்னோட கிராண்ட் காஸ்டியூம்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு கொண்டு போய் நான் சென்னையில் எங்கள் அங்கிள் வீட்டில் வச்சிருவேன். ஸோ அப்படி வச்சிட்டேன் அப்படின்னா நான் வந்து திருவனந்தபுரம்ல இருந்து டேரெக்டாக நான் எங்கே போனால் போதும், சென்னைக்கு சும்மா போனால் போதும், அங்கேயே எனக்கு எல்லா திங்ஸும் இருக்கும். ஸோ அதுக்கு ப்ரீ பிளான்டாக. ஸோ நம்ம எந்த ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடியும் கொஞ்சம் ஃப்யூச்சரை வந்து அப்படி இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு கொஞ்சம் ப்ரீ பிளான்டாக இருந்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வருத்தப்பட முடியாது, வருத்தப்பட்டும் பிரயோஜனம் இல்லை அல்லவா? அதனால தான். ஸோ நம்ம ப்ரீ பிளான்ட் ஒர்க் நம்ம செய்யலாமா?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
இது ஒரு காஸ்டியூம், மடிக்க கொஞ்சம் வராது, அதனால எங்கள் அப்பா நல்லா மடிப்பாங்க. எங்கள் அப்பா வந்து அழகா அப்படியே இந்த துணி கடையில் இருக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி அழகா மடிப்பாரு. பட் நமக்கு அந்த மாதிரிலாம் மடிக்க வராது. நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு தெரிஞ்ச மாதிரி மடிச்சு வச்சுக்கணும். அங்கே போய் அயன் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அம்மி எந்த மாதிரி வேணும் ஹாஃப் சாரி? எல்லாமே எங்கள் அம்மாவோட ஐடியா தான்.
ஆஃப் சாரி ரெட் கலர் ஒன்று. இந்த ஆஃப் சாரி நல்லா இருக்கும் தெரியுமா? அதனால நான் வந்து இதுதான் மேக்ஸிமம் ரெஃபர் பண்ணுவேன் போடுறதுக்கு. இது வந்து காட்டன்ல, அதனால வந்து இதுதான் நல்லா இருக்கும். ஸோ இது ஒரு செட். Rubeena வாங்க, எடுத்து வச்சிட்டிங்களா? உங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டிங்களா? சூப்பர்பா, சூப்பராக எடுத்து வச்சிட்டிங்க.
சூப்பரா அவ்வளோ நீட்டா எடுத்து வச்சு.
அப்போ ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. அந்த நியானால போட்டு அந்த தாவணி இருக்குது அல்லவா, தாவணி போட்டு தீபாவளி சாங் கூட பண்ணோம்ல, அந்த தாவணி எங்கன்னு தெரியல, அதை கொஞ்சம் தேடுங்க.
ஐயோ என்னை யானைய விட்டுருங்க.
ஏ இப்படிதான் பாத்துக்கோங்க, கலண்டு ஓடிடுவான். நானே உட்காந்து எடுத்து வைக்கணும். இதே அவ போறான்னு வச்சுக்கோங்க, நான் உட்காந்து அவ போறானா நான் உட்காந்து
ரெண்டு ட்ராலி, அதுவும் பெரிய பெரிய ட்ராலில ரெண்டு துணி எடுத்து.
நான் அதுக்கு ஹெல்ப் பண்ணலையான்னு கேளுங்க. 10 செட் ட்ரெஸ் நான் எடுத்து வச்சேன். அதுல
ஏன் அதுக்கு முன்ன என்ன வேலை செய்ய மாதிரி இருந்தேன், வீடு கூட்டி விட்டுட்டு இருந்தேன்,
வீடு கூட்டுனா வீடு கிளீன் பண்ணி தரலையா?
கிச்சன் மட்டும் தான் கிளீன் பண்ணி தந்தேன்.
கிச்சன் கிளீன் பண்றது சின்ன விஷயமா? ஒவ்வொரு ஹோம் சரி
மத்த ரூம் எல்லாம் கூட்டி வர்றது பெரிய விஷயமா? உனக்கு வேலை ஒரு வேலைதான்.
சரி போ, நீ செஞ்சு தர மாட்டே போடி.
இப்போ உனக்கு டைம் ஆச்சு, பஸ்ஸுக்கு டைம் ஆயிடுச்சு.
பஸ்ஸுக்கு டைம் ஆச்சு, அப்ப கூட நீ எடுத்து தர மாட்டல. போ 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 போ.
నన్ను కొడతావా నువ్వు? నన్ను కొడతావా? You hit me? You bloody hit me?
நான் நினைச்சா இதெல்லாம் இப்படியே போட்டுட்டு போலாம். ஆனா நான் அதை செய்ய மாட்டேன். ஏன் தெரியுமா? எனக்கும் மனசாட்சி இருக்கு.
இதுக்குள்ள அந்த பிங்க் கலர் பர்ஸ் இருக்கு.
சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
அம்மா பீரோட தேடி, ஷெல்ஃப் எல்லாம் தேடி, இதுக்கு கீழே தேடி, துணியை இழுத்து போட்டு அதெல்லாம் தேடி, இப்ப துணியை தூக்கி உள்ள அமுக்கிட்டேன். இப்படித்தான் இப்படித்தான் என் ரேக்கு வந்து களையிறது.
இப்ப தெரியுதா நான் ஏன் இவளுக்கு ஹெல்ப் பண்ணலன்னு? ஏன்னா இவன் இப்படிதான் பண்ணுவான்.
நான் ஒண்ணு சொல்லிட்டா, அவ ஹெல்ப் பண்ணியிருந்தானா நான் இப்படி களைச்சிருப்பேனா? இந்த மாதிரி நீங்க வந்து ஏதாவது ஒர்க் லோட்ல இருக்கும் போது யார்கிட்டயாவது பேசுனா மனசு லேசா இருக்கும், ஃப்ரீயா இருக்கும், நான் டென்ஷன் ஆகாம கொஞ்சம் ஃப்ரீயா பண்ணுவேன்ப்பா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு யாராவது ஒரு பர்சன் இருந்தாங்கன்னா மறக்காம உங்களை டேக் பண்ணிருங்க.
இப்ப என்னோட பொறுப்பு வந்து என்னன்னா, நான் கேரளா போகும்போது காஸ்டியூம்ஸ் மட்டும் நான் எடுத்துட்டு போகணும். ஸோ இப்போ நான் வந்து எல்லாத்தையும் செட் பண்ணி ரெண்டு ட்ராலி நிறைய, அது எப்படி பெரிய பெரிய ட்ராலி நிறைய நான் வந்து ட்ரெஸ்ஸஸ் எடுத்துட்டேன். இதை வந்து இப்போ நான் க்ளோஸ் பண்ண போறேன். எவ்வளவு நீட்டா மடிச்சு வச்சிருக்கேன்னு. ஒரு 10 செட்டு சுடிதார் எடுத்து வச்சிருக்கா இல்லையா, அந்த 10 செட்ல இருந்து என்னோட ஒவ்வொரு செட் எடுத்து இதுக்குள்ளேயும், அதே மாதிரி வெஸ்டர்ன் டாப்ஸ் அது எல்லாமே வந்து ரெண்டு பேத்துக்கும் சேர்த்த மாதிரி எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இதையும் நான் க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன். ஸோ அவ்வளோதான். நம்ம எப்பவுமே ஒரு ப்ரீ பிளான் பண்ணி ஒரு என்ன சொல்றது, கண்டிப்பா நம்ம இவ்வளோ ட்ரெஸ் எடுத்து வைக்கும்போது எப்பவுமே ஒரு நாளைக்கு முன்னாடியே பிளான் பண்ணிடுறோம். ஸோ நாங்கள் அப்படிதான் பிளான் பண்ணோம். ஒரு நாளைக்கு முன்னாடி இதெல்லாம் எடுத்து வைக்கணும்னு பிளான் பண்ணதுனாலதான் இத்தனையும் எங்களால் இவ்வளோ சீக்கிரம் எடுத்து வைக்க முடிஞ்சது. பாகுபலி எடுத்துட்டேன். இவ்வளவு வெயிட்டா இருக்கு, எப்படி நான் இதை கேரளாக்கு தூக்கிட்டு போக போறேன்னு எனக்கு தெரியல.
அவசரத்துல கிளென்சர்லாம் எதுவுமே எடுத்துக்கல. நல்ல வேலை இப்போவாவது ஞாபகம் வந்துச்சுல. நான் அங்க போயிட்டு நான் என்ன பண்ணுவேன் சொல்லுங்க, எப்படி அடிக்கிறது மேக்கப்லாம்? சீப்பு அவ்வளோதான்.
ஆக்சுவலி இந்த கிளென்சர் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மேக்கப் வந்து ஃபுல்லாக நல்லா கிளியர் பண்றதுக்காக. அதுதான் இந்த கிளென்சர்.
ஆமாம், கண்டிப்பாக ஒரு நாள் எங்களோட மேக்கப் வ்ளாக் உங்களுக்கு போடுறோம், சரியா?
கண்டிப்பா பேக போட்டுங்க.
சீக்கிரமா. ஓகே, அவ்வளோ. இது வந்து இந்த ப்ளூ பாக்ஸ் கொஞ்சம் இந்த ஐலைனர், சின்ன சின்ன ஐப்ரோ பென்சில், அந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ஸ் இருக்கும். கஷ்டம் நான் போடுறது, இருந்தாலும் அக்கா போட்டுறேன் பாருங்க. ஃபைன், பூட்டியாச்சு. இப்போ நான் கொண்டு போற 3 பேக் ரெடி. அம்மாவும் நானும் ஜம்முன்னு கொண்டு போயிடுவோம் எப்படியோ.
அது ரெண்டும் எடுத்துட்டு போறதானே.
எதுவா இருந்தாலும் கஷ்டம் கஷ்டம் தான். சின்ன கஷ்டமா இருந்தானே பெரிய கஷ்டமா இருந்தானே கஷ்டம் கஷ்டம் தான். சின்ன கஷ்டமோ பெரிய கஷ்டமோ எதுவா இருந்தாலும் தாண்டி வந்துடலாம். சின்ன கஷ்டம்னு கஷ்டமே கஷ்டமே அப்படின்னு உட்கார்ந்து
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்து.
இருக்காதீங்க.
சரி சரி சரி, டைம் ஆயிடுச்சு, போ போ, போ.
எங்களுக்கு வந்து ஒரு ஆம்லேட்டு, 2 தோசை, அப்புறம் அழகான புளி சட்னி, சூப்பரான டேஸ்ட்டு. அந்த புளி சட்னி எல்லாம் செஞ்சு கொடுத்தது கிரெடிட்ஸ் கோஸ் டு கீரட்டி அக்கா. அங்க எப்படி இருக்கு Rubeena? மானு கேக்குறான், கொடுத்துரு.
ருபீஷா நான் மாடு பாருங்க இங்கேயே தான் சுத்திக்கிட்டு இருக்கோம்.
மானு, மானுக்கு ஃபுட்டா வந்துருச்சா?
ஏதோ அவனுங்களுக்கு ஏதோ இடையில முட்டை கொடுக்கும் போதுதான் நமக்கே முட்டை கிடைக்குது.
சாப்பிட மாட்டான் பாருக்கா, உள்ள பால் குடிக்க போறான்னு நினைக்கிறேன்.
சரி, பால் பால்.
சரி, நானும் சாப்பிட்றேன்.
ருபசி கிளம்பிட்டா.
ஓகே, டாடா பாய்.
பாய்டி, பார்த்துட்டு bye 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 tata.
நல்லா பத்திரமா வந்து சரிங்க. Bye, tata bye. அவசரம், டைம் ஆயிடுது.
பத்திரமா போயிட்டு வாங்க.
போய் போட்டுக்கலாம், பொடி.
எனக்கு இல்லையா? எனக்கு
உனக்கு நான் தரேன்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
ஓகே, பார்த்து போயிட்டு வாங்க. ஒரு நாள் பிரியதுக்கு எங்கள் அம்மா இவ்வளோ ஃபீல் பண்ணுது. எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இவ்வளோ நேரம் அப்படியே கலகலன்னு இருந்த வீடு வந்து இப்போ வெறிச்சோடி போச்சு.
யாருமே இல்லாம
அப்புறம் வந்து அப்பா வந்து ருசியும் அம்மாவும் கொண்டு போய் விட்டுட்டு அப்புறம் வந்துடுவார். என்னக்கா
நம்ம ரெண்டு பேரும் அதுக்குள்ள வீடு க்ளீன் பண்ணி பாய் போட்டு தூங்கறதுக்கு ரெடி ஆயிடலாம்.
பாயெல்லாம் போட்டு அவ்வளோதான். ஃபைனலாக இப்போ நம்ம வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு, பாத்திரம் எல்லாம் கழுகியாச்சு, கிச்சன்லாம் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. ஏன்னா எங்கள் அம்மா வந்து நைட் ஆனால் பாத்திரம் வந்து அழுக்கு பாத்திரம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம பண்ணி வச்சாச்சு. அதே மாதிரி வீட்டையெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சாச்சு. இப்போ பெட்டும் போட்டாச்சு. தூங்க போகிறோம். தூங்க போகிறோம் தானே? ஆமாம், தூங்கலாம்.
தூங்க போறோம். ஓகே.
அங்கே பாருங்க, சோனு முக்கா தூக்கத்தில் இருக்கான். ஏய், முழிச்சு பார்க்குற.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
Good night.